வருஷமாக காத்திருந்த நாங்கள்
யுத்தம் காரணமாக தமது சொந்த காணிகளை விட்டு வெளியேறி முகாம்களிலும் உறவினர்களின் வீடுகளிலும் பல தசாப்தங்களாக வாழ்ந்த மக்கள் மீண்டும் தமது சொந்த இடங்களில் குடியேற சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்த காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அண்மையில் யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு vayavilan பகுதியில் உள்ள காணிகள் விடுவிக்கப்பட்டன. இதற்கமைய 34 வருடங்களின் பின்னர் சொந்த காணிகளுக்கு திரும்பியுள்ள மக்கள் தற்போது பச்சைகளாக மாறியுள்ள காணிகளை துப்புரவு செய்யும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றனர். வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனின் வேண்டுகோளுக்கமைய இந்த பகுதிக்கு செல்லும் வீதியும் விடுவிக்கப்பட்டதாக ஜனாதிபதி அறிவித்திருந்தார். மக்களின் வேண்டுகோளை ஏற்று இன்று அங்கு சென்ற வடமாகாண ஆளுநர் மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்பில் கேட்டறிந்தார். இதன்போது பூனையின் காட்டு இந்து மயானத்தில் மரக்கன்றுகளும் நடப்பட்டன.
முதற்கட்டம் நீங்கள் இப்போ இந்த விட்ட காணியை வெகு விரைவில் நீங்கள் ஒரு விவசாய பூமியாக மாற்ற வேணும். அதுதான் நீங்கள் செய்கிற, எங்களுக்கு செய்கிற உதவி அதுதான். நீங்கள் அதை செய்வீங்கன்னா நாங்கள் அங்கால போகலாம். அது பிறகு அப்படி இருந்திருந்தால் அப்புறம் எங்களுக்கு சொல்வார்கள், நீங்கள் அதை விட்ட பகுதியை ஒன்றும் செய்யலை, அவருக்கு செய்யலை, ஆனோடைய அப்படி சொல்ல முடியும். ஆனோடைய நீங்கள் அதை செய்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே அப்புறம் அந்த முதல்ல அபிவிருத்தி செய்ய வேணும், அது வர வேணும். அதில் இருந்து இவ்வளவு ஆதங்கத்தோட இருப்பினும் நாங்கள் சந்திக்கிற கூட சொல்வார்கள், நான் இந்த கடைசி காலத்திலாவது அந்த இந்த காணியில சாகவனம் என்று சொல்வார்கள். விடுகின்ற காணிகளை 100% பயன்படுத்துறது, அதுதான் நான் மிக மிக சொல்றது. ஆகல் சில வெளியால் இருந்தால் கூட அந்த காணிகளை அவரோட கதைத்தாலும் இந்த விவசாயம் செய்வதற்கு பேச்சு ஒழுங்குகளை செய்து ஒரு விவசாயம் செய்த.
நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவர் முதல் விவசாயம் செய்தால் தான் தனக்கும் எல்லா இடத்தையும் விட்டு தருவதற்கு தனக்கு நல்ல சந்தர்ப்பம் என்று சொல்லியிருக்கிறார். மக்களும் முன் வந்து முதல் விவசாய காணியை துப்புரவு செய்து முழுமையாக விவசாயத்தில் இறங்க சொல்லி இருக்கிறார். அது எங்களுக்கு பெரும் சந்தோஷம். அடுத்த.
எங்களது மீள்குடியேற்ற பகுதியில் விவசாய காணிகளை விட்டு வைக்கணும். விவசாயங்கள் காணியை விட்டும் எங்களுக்கு நேரத்துக்கு போக இல்லாமல் இருக்குது. காலமே 8 மணிக்கு போய் பின்னேரம் 5 மணிக்குள்ள திரும்பிடுவோம். அப்போ அந்த பிரச்சனை வந்து எங்களோட மக்களுக்கு இருக்கு. எங்களோட காணியை துப்புரவாக்கி எடுக்கிறதே ஒரு பெரிய ஒரு இடர்பாடாக இருக்கு.
வருஷமாக காத்திருந்த நாங்கள் இப்போ தான் காணி விட்டு எங்கள்கிட்ட மயானத்தை புனரமைப்பு செய்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷம் எங்களுக்கு.